இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் சென்னை புத்தக கண்காட்சி ஜனவரி எட்டாம் தேதி தொடங்கியது. தொடங்கிய நாட்களிலிருந்தே வாசகர்களின் வருகை என்பது அதிக அளவில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த ஆண்டு சென்னை புத்தக கண்காட்சிக்கு கட்டணம் கிடையாது என்றும் அறிவித்துள்ளார்கள். இதற்கு முன்பு பத்து ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்பட்ட நிலையில் இந்த முறை அனைவரும் இலவசமாக புத்தக காட்சியை கண்டு ரசிக்கலாம். இதில் நானூற்றி இருபத்தி எட்டு தமிழ் அரங்குகள், இருநூற்றி ஐம்பத்தி ஆறு ஆங்கில அரங்குகள் மற்றும் இருபத்தி நான்கு பொதுவான அரங்குகள் உள்ளன. இதில் சுமார் நானூறு பங்கேற்பாளர்கள் உள்ளனர். இவர்களில் இருநூற்றி நாற்பது பங்கேற்பாளர்கள் தமிழ் பதிப்புகளையும் நூற்றி முப்பது பங்கேற்பாளர்கள் ஆங்கில பதிப்புகளையும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்றனர் என்று தெரிவித்திருக்கின்றனர். புத்தக காட்சிக்கு வருபவர்களின் வசதிக்காக சைதாப்பேட்டைக்கும் புத்தக காட்சி நடக்கும் இடத்திற்கும் இடையே சிறப்பு மினி பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இதன் மூலம் வாசகர்கள் எளிதாக வந்து செல்லலாம் என இந்த வருடம் புத்தக கண்காட்சி பல்வேறு வசதிகளோடு அமைக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பிட்ட சில அரங்குகள் என்பது அனைவருடைய கவனத்தையும் ஈர்க்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது.
ஆர் எஸ் சண்முகம், தலைவர், தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கம், சென்னை. பொதுவாகவே சென்னையின் அடையாளங்களில் ஒன்றாக தென் இந்த சென்னை புத்தக திருவிழா இருப்பது ஒரு எப்படி இசை திருவிழா ரொம்ப பாப்புலராக இருக்கோ அது மாதிரி புத்தக காட்சியும் ஜனவரி பிறந்தாச்சுன்னா ஒவ்வொரு புத்தாண்டிலும் புத்தகங்களோடு தங்கள் வாழ்க்கையை தொடங்குவோம் என்று வாசகர்கள் நினைப்பார்கள். அந்த அடிப்படையில் கடந்த நாற்பத்தெட்டு வருஷமாக தொடர்ந்து இந்த புத்தக காட்சி நடந்து வருகிறது. இது நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டு. இந்த நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டிலே சில சலுகைகளை வாசகர்களுக்கு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த ஆண்டு இல அனுமதி இலவசமாக செய்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, வாசகர்கள் வெளியிலிருந்து அண்ணா சாலையிலிருந்து உள்ளே வருவதற்கான பஸ் வசதி இலவசமாக ஏற்பாடு செய்திருக்கிறோம். சென்ற கடந்த ஆண்டுகளில் பொதுவாகவே சென்னை வாசகர்கள் புத்தகங்களை விரும்பி வாங்குவது வழக்கம். இந்த ஆண்டு அதை இன்னும் அதிகப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த மாதிரி வசதிகள் மற்றும் வாசகர்கள் சிரமப்படாத அளவில் என்னென்ன வசதிகள் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டுகளை விட அதிகமாகவே கடந்த கடந்த மூன்று நாட்களாக வாசகர்களின் வருகை அதிகமாக இருக்கிறது. பொதுவாக இந்த ஆண்டு குழந்தைகள் புத்தகங்களுக்கு மிகப்பெரிய மரியாதை ஏற்பட்டுள்ளது. குழந்தைகள் புத்தகங்களை தேடி பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு அழைத்து கொண்டு குழந்தைகள் புத்தகங்கள் எங்கு கிடைக்கும் என்று தேடி தேடி வாங்குகிறது மகிழ்ச்சியாக இருக்கிறது. எதிர்காலத்தில் புத்தகங்கள் வாசிக்கும் பழக்கம் மேம்படும் என்ற ஒரு நம்பிக்கையை ஊட்டு ஊட்டுவதாக இருக்கிறது. குறிப்பிட்ட புத்தக காட்சிகள் மொத்தம் கிட்டத்தட்ட ஆயிரம் அரங்குகள் இங்கே உள்ளே அமைக்கப்பட்டுள்ளன.
அறநூறுக்கு மேற்பட்ட பதிப்பாளர்கள் தங்களுக்கு தேவையான அளவில் அரங்கங்களை எடுத்து அறுநூறுக்கு மேற்பட்ட பதிப்பாளர்கள் இங்கே ஆங்கிலம், தமிழ் இல்லை போன்ற மொழிகளில் உள்ள நூல்களை காட்சிப்படுத்தி உள்ளார்கள். கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு லட்சம் தலைப்புகளில் நூல்கள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. குழந்தைகள் புத்தகங்கள் இந்த ஆண்டு கொஞ்சம் பெரிய அளவிலே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. அது மட்டும் இல்லை, ஜப்பானிய மொழியிலிருந்தும் ஒரு அரங்கு இங்கே இருக்கிறது. அவர்கள் தமிழை கற்றுக்கொள்வதற்கும் ஜப்பானிய மொழியை இங்கே கற்றுக் கொடுப்பதற்குமான வாய்ப்பை உருவாக்கியதோடு இங்கே அமைந்திருக்கிறது. அந்த அரங்குகளில் ஆங்கில நூல்களுக்கென்று தனியாக ஒரு அடையாளமும் தமிழ் நூல்களுக்கென்று தனியாக அடையாளமும் செய்யப்பட்டுள்ளது. அதை போலவே குழந்தைகள் நூல்களுக்கான கிடைக்கும் இடத்தை குழந்தைகள் படத்தை ஒட்டி அதையும் அடையாளப்படுத்தியுள்ளோம்.